வணக்கம். இது உங்கள் கற்பி அலைவரிசைக்காக துவாரகா சுவாமிநாதன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மனம் வந்து இயங்கக்கூடிய ஒரு மூன்று நிலைகள், அதுல எப்படி நம்ம அடிமையாகிறது, அதன் வழி எப்படி மனம் ஓடுகிறது. ஏன்னா mind your mind and master your மைண்ட்னு நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருப்போம். அப்ப எப்படி மாஸ்டர் ஆகுறது, மாஸ்டர் your mind அப்படிங்கிற இடத்துக்கு நம்மளை புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு பார்த்தா, அதுக்கு தான் இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். அந்த மூணு என்ன அப்படின்னா, ஒண்ணு வந்து தேவை, விருப்பம். தேவையும் விருப்பமும் தனித்தனியாக சொல்லப்பட்டாலும் ஒரே இடத்துல நிப்பாண்டிக்கலாம். தேவைக்கும் விருப்பத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு. தேவைங்கிறது அடிப்படையான விஷயமா இருக்கு. இப்ப தண்ணி குடிக்கணும், தாகம் அப்படிங்கிறது. அதே தாகத்துக்கு இளநீர் சாப்பிடணுங்கிறது விருப்பம், கூல்ட்ரிங்க் சாப்பிடுறது விருப்பமா இருக்கு. ஒரு நகை வேண்டும் தேவை, ஏதோ கல்யாணம் காட்சி அப்படிங்கிறது தேவையான அடிப்படையா இருக்கலாம். ஆனா நிறைய பவுன்ல பெரிய இதா வேணும், எக்கச்சக்கமான நகை வேணுங்கிறது விருப்பத்திற்கு ஆட்பட்டதா இருக்கு. இது ரெண்டையுமே மனசு சிக்கிக்குது. முதல்ல அடிப்படையா தேவையை ஒட்டி தான் மனம் வந்து வேலை செய்யும். அடுத்து பார்த்தா ஹேபிட், பழக்க வழக்கம். நம்ம பழக்கமா எதற்கு அடிமையாயிருக்கோம்? குறிப்பா தீய பழக்க வழக்கங்கள். தீய பழக்க வழக்கங்களுக்கு நம்ம எப்படி அடிமையாயிருக்கோம், அதை அனாலிசிஸ் பண்ணணும். நல்ல பழக்கமும் தீயதாக மாறிடும் சில தேவையின் ஏதோ ஒரு காரணத்தினால. உங்களோட செயல் தவறா இருக்கலாம், அதனால அது நல்ல செயலா நம்ம எதிர்காலத்தை சிந்திக்கிறதுன்னு சொல்றோம் இல்லையா, அது நல்ல செயல் தானே, எதிர்காலத்தை சிந்திக்கிறோம், திட்டமிடுறோம் அப்படின்னு. ஆனா அது எதிர் அதுவே நம்மளுக்கு வருத்தத்தையோ உடல் நல பிரச்சனையையோ தருது. ஓவர் திங்கிங் ஆஃப் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்றோம். அதிக எண்ணங்கள், திரும்ப திரும்ப எதிர்காலத்தை பற்றியே நினைத்து ஒன்று கவலை கொள்ளுதல், இல்லை ஏதோ ஒரு அடிமைப்படுத்தி போறது. அப்ப மன ரீதியான பழக்க வழக்கங்கள், உடல் ரீதியான பழக்க வழக்கங்கள், புலன் வழியான பழக்க வழக்கங்கள், நம்ம நம்ம பழகி வச்ச பழக்க வழக்கங்கள், மூதாதையர் பழகி வச்ச பழக்க வழக்கங்கள், சடங்குகள், இதுல எல்லாம் எங்கெல்லாம் மனசு சிக்கிக்குது, அடிமை கொண்டு வருது, அதுல இருந்து வெளியில வர முடியாம தவிக்குது.
குறிப்பா இது நம்ம எதை பத்தி அதிகமா சொல்லணும் அப்படின்னா பேட் ஹேபிட்ஸ் தான். தீய பழக்க வழக்கங்கள்ல அடிமையாகி கொள்கிறது, சாராயம் பழகி கொள்ளுதல், ஊதுபத்தி பத்த வச்சுக்கிறது, அதாவது சிகரெட் பத்த வச்சுக்கிறது. அப்புறம் பாத்தீங்கன்னா சிகரெட்லயே பல வகையான எல்லாம் அதுக்குள்ளேயே வச்சு சாப்பிடுறது, ட்ரக்ஸ் அப்படின்னு கஞ்சா, இது மாதிரி பழகி கொள்ள மாணவர்களே நம்ம சந்திக்கிறோம். நம்ம கவுன்சிலிங் கொடுக்குற இடத்துல வர்றாங்க, முகம் தொங்கி போய் அப்படியே எதுவுமே செயல்படாம மன கோளாறுடைய ஒரு நபராக அவங்க வர்றாங்க. நம்ம மனநல மருத்துவர்கிட்டையும் காமிக்க சொல்றோம், கவுன்சிலிங் வர்றாங்க யோகாவுக்கெல்லாம். ஸோ இது நடந்துகிட்டே தான் இருக்கு இந்த தீய பழக்க வழக்கங்கள். அப்புறம் வந்து காமத்தினால் ஏற்படக்கூடிய தீய பழக்க வழக்கங்கள், அதீத முறையற்ற காம இச்சைகள், இது போல நிறைய பழக்க வழக்கங்களை நம்ம தீயதா கோபம் கொண்டு கொண்டே இருப்பது, எரிச்சல் பட்டு கொண்டே இருப்பது, பேசுவதே அப்படி கடுகடுன்னு பேசுறது நம்ம பழகி வச்சிருக்கோம். நம்மளே நமக்கு தெரியாது. நிறைய சாப்பிடுறது கூட தீய பழக்கம்தான். நம்ம சாப்பிடுறோம் தானே, நம்ம உடலுக்கு தானே அப்படின்னு கண்டதையும் கடியதையும் எடுத்து சாப்பிடுறது உடல் நலத்துக்கு கேட விளைவிக்கும். அதீத ஒரே பொருளை அதீதமா சாப்பிடுறதும் கேட விளைவிக்கும். நான் சில பேர் அது மாதிரி பார்த்திருக்கேன். எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு பாத்தீங்கன்னா டைஜின் நிறைய போட்டுக்கிட்டே இருப்பாங்க. காலையில ஒரு ரெண்டு டைஜின், மதியானம் டைஜின், டைஜின் மாத்திரை சாப்பிடுறது அவங்களுக்கு பழக்கமாகி போயிடுது. இந்த மாதிரி ஒரு பழக்கத்துல இருந்து இன்னொரு பழக்கத்துக்கு எப்படி விடுபடுறதுன்னு பார்க்கணும். நற்பழக்கங்களை பழகி கொள்ளணும், வேற வழி இல்லை. இப்போ ஒரு மாதிரி பான் பராக்கு போடுறவங்க, புகையிலை போடுறவங்க, இது மாதிரி என்ன பழக்க வழக்கங்கள் இருக்கவங்க அவங்க என்ன பண்ணிக்கணும், நற்பழக்கத்துக்கு மாறுறதுக்கு வெற்றிலை கடி கடிச்சுக்கலாம், இல்லை பபுள் கம் போட்டுக்கலாம். ஆனா அதுவும் ஒரு கெடுதலா மாறிடக்கூடாது. இன்னொரு பழக்கத்துக்கு நம்ம மாறும்போது வேறு மாதிரி மாறிடக்கூடாது அப்படின்னு கவனமா இருக்கணும். அடுத்தது சூழல். என்ன மாதிரி சூழல்ல இருக்கோம், அது அது எப்படி நம்ம இழுத்துட்டு போய் நம்மளை தீய விளைவுகளுக்கோ இல்ல நல்ல விளைவுகளுக்கோ விடுது அப்படின்னு பார்க்கணும். ஒரு புயல் சூழல், ஆபத்தான சூழல், மழை சூழல், இதெல்லாம் என்விரான்மெண்ட், இயற்கை இயற்கை சூழல்னு சொல்றோம். நம்மளே ஏற்படுத்தி கொள்கின்ற குடும்ப சூழல், நம்மளோட நம்ம வேலை பார்க்கிற இடத்தின் சூழல், இதெல்லாம் எப்படி இருக்கு, இதுல எல்லாம் நாம் எப்படி பழகிறோம்.
எங்கெல்லாம் நம்ம தேவையில்லாத பொருட்களை, தேவையில்லாத பழக்கங்களை, தேவையில்லாத சூழல்கள்ல மாட்டிக்கொண்டிருக்கோம், அதை அடுக்கி பார்த்துட்டே வரணும். தேவையின் அடிப்படையிலேருந்து வேற பிடிச்சு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் தேவை, எதெல்லாம் தேவையில்லை, எந்த பழக்கமெல்லாம் நம்மள்ட்ட தேவையில்லாமல் இருக்கிறது கண்டுபிடிக்கலாம். எந்தெந்த சூழல்ல எல்லாம் தேவையில்லாம நம்ம மாட்டிக்கிறோம் கண்டுபிடிக்கலாம், எழுதி பார்க்கலாம். இப்படி எழுதி பார்த்து செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணி தன் நிலையை மாற்றி அமைக்கும் போதுதான் மனம் மாறும். மனதிற்கு நீங்க மாஸ்டரா மாற முடியும். இதெல்லாம் எழுதி பார்க்காம அந்த போற போக்குலயே போனா அதே பழக்கத்திலேயே இருந்துகிட்டே இருந்தா இன்னும் வேலைக்கு ஆகாது. அப்ப விடுபடணும் அப்படின்னா அதெல்லாம் என்னென்ன, எதெல்லாம் தேவையில்லாத பொருட்கள் நம்மள்ட்ட இருக்கு, தேவையில்லாத ஆஹ் தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத உறவுகள் என்பது அதனால எந்த பயனும் இல்லை, நம்மளுக்கு நெகட்டிவ் தான் அதிகமா இருக்கு அப்படிங்கும்போது அதை கட் பண்ணலாம் அந்த உறவுகள். இது மாதிரி தேவையில்லாத பழக்க வழக்கங்களை நம்ம சொல்லிட்டோம். நம்ம அது இது இதெல்லாம் நம்ம சரியா புரிந்து கொண்டு எழுதி பழகி அதை எடுத்து அதுல இருந்து மனசுல இருந்து அதை எடுக்கணும். மனசுல இருந்து திருப்பி நல்ல எண்ணங்களை போடணும். அது ரொம்ப முக்கியம். ஒன்றை தொடச்சிட்டு இன்னொன்னு நல்லதை வைக்கணும். அது அதுதான் முக்கியமான இடம். மனதை பொறுத்து முக்கியமான இடம். அதை தொடச்சிட்டோம் அப்படின்னு நம்மள நம்பிக்கையா இருக்க முடியாது. இது ரொம்ப முக்கியம். இந்த மூணு சூழலையும் நல்லா எண்ணி பாருங்க. இந்த மூணு விபரங்களையும், அதாவது தேவை, விருப்பம், பழக்க வழக்கம், ஹேபிட், அப்புறம் சூழல், environment. So how you are behaving in this area, how you feel when you met your need, அது ரொம்ப முக்கியம். உங்க தேவையை நீங்கள் அணுகும் பொழுது எப்படி ஃபீல் பண்றீங்க, what is the emotional level, how I behave when I met my need, when I want to uh, get something. நான் எப்பயாவது எதையாவது எடுத்துக்க விரும்பும் போது நான் எப்படி அதை ஃபீல் பண்றேன், அந்த எமோஷன் என்ன, when I want to stop my habit, what is my emotional feel, uh, what is the nervous system of body, how it is, அது எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும். இதையெல்லாம் பழகி கொள்ளும் பொழுதுதான் நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா, இந்த அனாலிசிஸ போட்ட பிறகுதான் you will become a master of mind like this. இது ஒரு ஒரு பார்ட் ஆஃப் ப்ராசஸ். நம்ம நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம், அது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க. Then only you become a master of mind. Till Mind your mind. உங்க மனதை நல்லா பார்த்துக்குங்க. இந்த காணொலியை நிறைய பேருக்கு பரப்புங்க. Share your friends and subscribe பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. தௌசண்ட் தாண்டி போகணும். நன்றி, வணக்கம்.